ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆஷாட நவராத்திரி மூணாம் நாள். இன்றைக்கி வந்து வீட்டில் பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு வாசல்லாம் கோலம்லாம் போட்டுட்டு விளக்கு ஏற்றிட்டு உள்ளே போய் அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து நேற்று அலங்காரம் இருந்தாங்க. அதை போய் எல்லாத்தையும் கழிச்சிட்டு அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நான் குமரன் ஸ்டோருக்கு பாண்டிக்கு போயிட்டு குமரன் ஸ்டோரில் போய் சாமிக்கு பாவாடை, வாராகி அம்மாவுக்கு பாவாடை, நான் ரெண்டு வருஷமாக வாராகி அம்மா முகம் பார்த்துன்னு இருந்தேன், கிடைக்கவே இல்லை. இந்த வருஷம் நான் வாங்கிட்டேன். அம்மாவுக்கு வந்து இடுமுடி, கம்பல், அந்த ராமம், பாவாடைலாம் வாங்கின்னு வந்தேன். நான் வந்து உங்களுக்கு வந்து பஞ்சமி அன்றைக்கி காமிக்கிறேன். இப்போ எடுத்துகிட்டு வந்து சாமி ரூமில் வச்சுட்டு அம்மாவுக்கு வந்து அபிஷேகம், மொதல் அபிஷேகம் வந்து மஞ்சளால் பண்ணோம், ரெண்டாவது அபிஷேகம் வந்து தேனால் பண்ணோம். இன்றைக்கி வந்து பச்சை பாலால் அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து அழகாக பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அழகாக பால் அபிஷேகம் பண்ணிட்டேன். அம்மாவுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சாம்பிராணி புகை போட்டு அம்மாவுக்கு காமிச்சிட்டு, சாம்பிராணிக்கு வந்து கறிலாம் இருக்குல்ல, அந்த கப்பு சாம்பிராணியில் வந்து நம்ம ஏற்றி வச்சுட்டு இந்த தூ தூவம் போட்டோம்னா செம்ம புகையாக இருக்கும். அம்மா காமிச்சிட்டு பன்னீர் ரோசால் அர்ச்சனை பண்ணிவிட்டு நெய் தீ நெய் தீபாரணம் காமிச்சிட்டு திரும்பி வந்து அம்மாவுக்கு வந்து பன்னீரும் தண்ணியும் கலந்து அம்மாவுக்கு வந்து குளு குளுன்னு அபிஷேகம் பண்ணியாச்சு. இதோட அம்மா வந்து தொடச்சி அழகாக அலங்காரம் பண்ண வேண்டியதான். அம்மாவுக்கு வந்து இன்றைக்கி ரெட் கலர் பாவாடை வந்து வாங்கின்னு வந்தேன். திரும்பி அம்மாவை வந்து குளு குளிக்க வச்சுட்டு திரும்பி வத்திலாம் காமிச்சிட்டு நெய் தீபாரணம் காமிச்சிட்டு அம்மாவுக்கு வந்து சிவப்பு கலர் பாவாடை வாங்கின்னு வந்தேன். அந்த புது பாவாடை மட்டும் எடுத்து கட்டலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அம்மாவுக்கு வந்து பாவாடை கட்டிட்டு அழகாக மஞ்சள் மாலை கோர்த்து வச்சுருந்தேன். அதையும் வந்து க அம்மாவுக்கு போட்டுட்டு வெற்றி வேல் மாலை போட்டுட்டு அம்மாவுக்கு வந்து பன்னீர் ரோஸ் ஒன்று வச்சுட்டு அஞ்சு அஞ்சு முகம் விளக்கு வந்து அதில் வந்து நெய் ஊற்றி பச்சை கற்பூரம் போட்டு சிவப்பு திரி போட்டு விளக்கு ஏற்றிட்டு பன்னீர் ரோஸால் தட்டு அலங்காரம் பண்ணிட்டேன். அம்மாவுக்கு வந்து நெய்வேத்தியமாக வந்து பானகமும் பாலும் வாழைப்பழமும் வச்சிட்டேன். அம்மாவுக்கு வந்து தாலி சரடு ஒரு வளையல் செட்டு வச்சுட்டேன். அம்மாவுக்கு தாம்பலம் பாலில் வந்து சுக்கு ஏலக்காய் போட்டு பால் அம்மாவுக்கு. பன் இது பானகத்தில் வந்து சுக்கு ஏலக்காய் பச்சை கற்பூரம் வெள் நாட்டு சர்க்கரை எலுமிச்சை பழம் போட்டு பானகம் ரெடி பண்ணிட்டேன். அம்மாவுக்கு வந்து சாம்பிராணி புகைலாம் காமிச்சிட்டு நெய் தீபாரணம் காமிச்சிட்டு கற்பூரம் ஆராதனை காமிச்சிட்டேன். அம்மாவுக்கு வந்து கு குங்குமம் அர்ச்சனை பண்ணலாம்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து குங்குமம் அபிஷேகம் பண்ணிட்டேன். நான் குங்குமம் அபிஷேகம் பண்ணக்குள்ள வாராகியே போற்றி வாராகியே போற்றி வாராகி அன்னையே போற்றின்னு சொல்லுவேன். அப்புறம் அம்மாவுக்கு வந்து பச்சை பாலை கொடுக்கலான்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து பால் வந்து ஒரு டீஸ்பூனில் வச்சேன். அம்மா அழகாக குடித்தாங்க. எனக்கே வந்து உடம்புலாம் சிலுத்துத்து அம்மா அழகாக அப்படியே பாருங்கள், அப்படியே உரியுது, அப்படியே தெரியுது பாருங்கள். பானகமாக குடிச்சிட்டேன். நானும் வந்து இது கொஞ்ச நாளாக பஞ்சமிக்கு பஞ்சமிக்கு ட்ரை பண்ணேன். எனக்கு வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் வெளியே வராது, நம்மள மீறி ஒரு லைட்டாக சொட்டினா தான் அம்மா மேலே சொட்டும். ஆனால் அவங்க வாய்க்கிட்ட வச்ச உடனே அப்படியே உரியிற மாதிரியே இருக்குது பாருங்கள். அழகாக சாமி சூப்பராக அம்மா குடிக்கிறாங்க. நான் வாராகி அம்மா.